வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான Lunch Menu தான் பார்க்க போகிறோம். கமகமன் மணக்கிற மாதிரி தக்காளி சாதமும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி முறுமுறுன்னு வாழைக்காய் வறுவலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கும் இது சூப்பராக இருக்கும். சிம்பிளாக பண்ணணும்னு நினைக்கும் போது இது மாதிரி செஞ்சுக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியா விதை. இது கூடவே 3 சாதாரண மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு 3 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா ஃப்ளேவர் வருது. கேஸ் அமர்த்திட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடிச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்தால் நெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரியவும் மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 5 பல் பூண்டு, 4 சின்ன வெங்காயம், 3 துண்டு இஞ்சி, இது 3 வச்சுருக்கேன். இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா அந்த புதினா கொத்தமல்லிலாம் நல்லா வதங்கிரும். ஒரு 2 பரட்டு பரட்டி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன், நைஸாக அரைக்கணுங்கிறதுக்காக. இப்போ இதையும் சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1/4 கிலோ தக்காளி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அரிசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 கிலோ தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா அப்படியே குழஞ்சு அதில் உள்ள ஜூஸ் எல்லாம் வெளியே வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி மசியறதுக்கு மூடி வச்சிடலாம். சும்மா லைட்டாக தான் மூடி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம வறுக்கையில் மிளகா வத்தல் போட்டிருக்கோம், அதனால் கம்மியாகவே சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த பொடியை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ நான் இன்றைக்கி எடுத்திருக்க அரிசி பார்த்திங்கன்னா துளசி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். பொன்னி அரிசி கூட நம்ம நார்மலாக சாப்பாட்டு வைக்கிற அரிசி கூட எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஜீரக சம்பா அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து தண்ணி அளவுகள் மாறுபடும். நீங்கள் வந்து சாப்பாட்டு அரிசியும் இந்த துளசி அரிசியும் எடுத்திங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு ஒரே அளவாக தான் வரும். இப்போ இது வந்து 200 கிராம் அளவுக்கு இருக்குது அரிசி. இந்த டம்ளரில் தான் நான் எடுத்திருக்கேன், 2 டம்ளரு. ஸோ 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி வைக்கிறோம் நம்ம. இப்போ இந்த 4 டம்ளரில் ஒரு டம்ளருக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பாலும் 3 டம்ளருக்கு தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா லேசாக சூடு ஏறிடுச்சு. ரொம்ப அப்படியே பச்சையாக ஊற்ற வேணாம், ஏன்னா மசாலாலாம் நல்லா வதக்கி இருக்கும். அதனால் சூடாகவே ஊற்றிக்கோங்க. ரொம்ப கொதிக்க விட்டுற வேணாம். லேசாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தால் போதும். இப்போ இந்த தேங்காய் பாலும் தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசியை சேர்த்துட்டேன். குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொரிக்கிற தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒவ்வொரு வாழைக்காயாக சேர்த்துக்கலாம். தோசை தவா இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் போட்டிருக்கேன். இது வந்து 2 பேட்சாக தான் போட முடியும். இப்போ பார்த்திங்கன்னா வாழைக்காயை சேர்த்துட்டேன். போட்ட உடனே கிளற வேணாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். திருப்பி திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வேக விட்டு எடுக்கணும். இப்போ வாழைக்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்பப்போ திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வாழைக்காய் எல்லாமே வறுத்து ரெடி பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், சாதம் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்னு நல்ல வாசனையாகவும் இருக்கும். அருமையாக வந்திருக்கு சாதம். ஸோ இந்த துளசி அரிசி வந்து சீக்கிரமாகவே குழையாது. இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். மேலாப்பில் மசாலா எப்பயுமே நிற்கும். அதனால் மேலாப்புலையும் அடியிலையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடியில் கொஞ்சம் கூட அடி பிடிக்கல, நல்லா அருமையாக வந்திருக்கு.
இன்னும் ஆற ஆற நல்லா உதிரியாக வரும். லஞ்சுக்கெலாம், அதாவது லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த அரிசியில் இது பண்ணிங்கனாலும். ஸோ அவ்வளோதான், அருமையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் வறுவலோடு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும்.
இதே மாதிரியே இந்த தக்காளி சாதமும் வாழைக்காய் வறுவலும் செஞ்சு பாருங்கள். காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.